புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணும்போது இது மாதிரி உங்களுக்கு ஒரு குறிப்பு எண் கொடுத்துருப்பாங்க, அல்லது அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா அப்ளிகேஷன் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இது மாதிரி இருக்கும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். இதில் அப்ளிகேஷன் நம்பர்னு இருக்கும். இந்த அப்ளிகேஷன் நம்பர் அல்லது குறிப்பு எண் பயன்படுத்தி ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு உங்கள் மொபைல்லையே ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் டிஎன்பிடிஎஸ் இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் எடுத்தோன்னு இருக்கிற டிஎன்பிடிஎஸ் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் வந்து ஆன்லைனில் விண்ணப்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னா புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அதை செலக்ட் பண்ணி தான் விண்ணப்பிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சிருந்தாலும் சரி, இல்லை இ சேவை மையத்தில் விண்ணப்பிச்சிருந்தாலும் இதே ஆப்ஷன் தான். இந்த இடத்துல அந்த குறிப்பு எண், அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிவிட்டு அப்படியே கீழே பதிவு செய்ய அதை செலக்ட் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான தகவல் இதுக்கப்புறம் வரும், நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போது ஸ்டேட்டஸ் வந்து விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலையில தான் இருக்குது. எல்லாமே க்ரீன் கலரில் வரணும். ஆவண சரிபார்ப்பு, துறை சரிபார்ப்பு, தாலுக்கா வழங்கல் அதிகாரி இவங்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்கணும். இப்போது ஆவண சரிபார்ப்புக்காக காத்திருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் மாறிக்கிட்டே வரும். அதாவது கரெக்டாக இருந்தது அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருக்குதுன்னா லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு விண்ணப்பம் ஒப்புதல் அளிச்சிருவாங்க. எல்லாமே க்ரீன் கலரில் வந்துடும். இது மாதிரி எல்லாமே க்ரீன் கலரில் வந்துருச்சுன்னா உங்களுக்கு புதிய ரேஷன் கார்டு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனால் இப்போ நிறைய பேர்த்துக்கு அப்படியே இருக்குது, எந்த ஸ்டேட்டஸும் மாறாமல் இருக்குது. அவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தாலுக்கா சப்ளை ஆஃபீஸர் டிஎஸ்ஓ அப்படிங்கிற அதிகாரியை நீங்கள் நேரில் போய் சந்திக்கணும். அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்தீங்களோ அந்த ஆவணங்களுடன் டிஎஸ்ஓ தாலுக்கா சப்ளை ஆஃபீஸர் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சரியாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருவாங்க. ஒப்புதல் அளித்த பிறகு அந்த கார்டு எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த வெப்சைட்டில் பயனாளர் நுழைவு அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பர், அப்புறம் இந்த கேப்சா கோடு கொடுத்து பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய ரேஷன் கார்டு பக்கம் ஓப்பன் ஆகிடும். அதில் அப்படியே கீழே லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா மின்னணு அட்டை பதிவிறக்கம் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாக உங்களுக்கு ரேஷன் கார்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ரேஷன் கார்டையே எல்லா தேவைகளுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒரிஜினல் கார்டு வந்தால் தான் நீங்கள் வந்து கடையில் பொருட்கள் வாங்க முடியும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.